தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். கண்களை சுத்தி கருவளையம் இல்ல கண்களுக்கு கீழே ஒரு பை மாதிரி இருக்குது, சுருக்கங்கள் அதிகமா தெரியுது அப்படின்னா முட்டையோட வெள்ளை கருவை கண்களுக்கு சுத்தி நல்லா தடவிட்டு வரலாம். இதனால கருவளையங்களும் சுருக்கங்களும் குறைஞ்சு இளமையா தெரிவிங்க. லிப்ஸ்டிக் நம்ம போடுறதுல ஒரு ட்ரிக் ஒண்ணு சொல்றேன். உதடுகள் வந்து ரொம்ப சிறுசா இருக்கு அப்படின்னா உதட்டோட வெளிப்புறத்துல நீங்க வந்து பென்சிலால, அதாவது லிப் பென்சிலால கோடு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா உள்ள நம்ம வந்து லிப்ஸ்டிக் ஃபில் பண்ணலாம். சில பேருக்கு உதடுகள் ரொம்ப பெருசா இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம்னா உதட்டோட உள்பக்கத்துல அந்த லிப் பென்சிலால வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க லிப்ஸ்டிக் போட்டு பாருங்க, உங்களுடைய உதடுகள் ரொம்ப ஷேப்பா இருக்கும். சில பேருடைய ஸ்கின் வந்து ஆயிலி ஸ்கின்னா இருக்காது, ஆனா மூக்கு மட்டும் பளபளப்பா இருக்கும், அதுல வந்து எண்ணெய் வடியும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆரஞ்சு பழ சாறு எடுத்துட்டு அது கூட முல்தானி மட்டி பவுடரை கலந்துட்டு முகம் ஃபுல்லாவே நல்லா அப்ளை பண்ணலாம். ஒரு பிப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணிடலாம். இதனால எண்ணெய் வடிகிறது கண்ட்ரோல் ஆயிடும். சில பேருக்கு பித்த வெடிப்புகள்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும், அதாவது ரொம்ப பள்ளம் பள்ளமா இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம்னா வேப்ப இலை, மஞ்சள், கொஞ்சமா மாசிக்காய் பொடி, கடுக்கா பொடி, இந்த ரெண்டோட விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மூணுலையும் சம அளவு எடுத்து குழைச்சிட்டு அந்த பித்த வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல போட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பள்ளமா இருக்கக்கூடிய அந்த பித்த வெடிப்புகள்ல கூட நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம்.
அடிபட்ட தழும்புகளோ இல்ல பிரசவத்தினால ஏற்பட்ட தழும்புகளோ இப்ப ஏற்பட்டிருந்தாலும் சரி இல்ல பல வருடங்கள் ஆகியிருந்தாலும் சரி, இந்த த்ரைவ் கோவோட stretch marks expert serum cream ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Seventeen clinical trials, forty plus awards and recognitions world வைடா கிடைச்சிருக்கு. அண்ட் ஆறு மெடிக்கல் பேப்பர்ஸும் இதை பத்தி பேசியிருக்காங்க. இருக்கிறதுலயே சேஃபஸ்ட் ஸ்ட்ரெச் மார்க்ஸ் கிரீமா இது இருக்கு, with visible results in thirty days. நான் சொன்ன மாதிரி பழைய தழும்புகள் புது தழும்புகள் ரெண்டையுமே ரிமூவ் பண்ணும். பிரெக்னன்சி டைம்ல இதை யூஸ் பண்றதால புதுசா ஸ்ட்ரெச் மார்க்ஸ் ஏற்படாம நம்ம பிரிவென்ட் பண்ண முடியும். பிரெக்னன்ட் உமனுக்கும் பிரஸ்ட் ஃபீடிங் உமன்ஸ்க்கும் ரொம்ப சேஃபானது. முக்கியமா light weight and non greasy. Office கிளம்புறீங்க அப்படின்னா கூட நம்ம இதை அப்ளை பண்ணிட்டு தாராளமா ட்ரெஸ் வியர் பண்ணிட்டு போகலாம். இந்த வீடியோல அந்த ப்ராடக்ட் வந்து நான் டேக் பண்ணிருக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. டேரக்டா அந்த ப்ராடக்டோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஎம் பண்றேன்.